Sangagiri அருகே 12ஆம் நூற்றாண்டில் சமணர்கள் வாழ்ந்த கொங்கணச்சித்தர் குகை கோவிலில் கற்சிலை மாயம், போலீஸ் விசாரணை. சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே தேவண்ண கவுண்டர் ஊராட்சி வேலம்ம வாலசு கிராமம் சித்தேஸ்வரன் கோம்பையில் கொங்கணச்சித்தர் குகை கோவில் உள்ளது. இக்கோவில் கிபி 12, 13ஆம் நூற்றாண்டு வரை சமணர்கள் வாழ்ந்ததற்கான கல்வெட்டு உள்ளது. இங்கு கொங்கணச்சித்தர், முருகன், வள்ளி, தெய்வானை, மயில் வாகனம், அமிர்தலிங்கேஸ்வரர், ஸ்ரீ பாலாம்பிகை, தட்சிணாமூர்த்தி, கருடாழ்வார் உள்ளிட்ட 14 கல்சிலைகள் உள்ளன. இங்கு அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெறும். சங்ககிரி மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமானோர் வந்து சுவாமிகளை தரிசனம் செய்து செல்கின்றனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் இக்குகை கோவிலில் இருந்த கருடாழ்வார் ஒரு அடி கல் சிலையானது திடீரென காணவில்லை. இதுகுறித்து கோவிலை பராமரித்து வரும் பூசாரி பழனியப்பன் மற்றும் அவரது மகன் சக்திவேல் ஆகியோர் கருடாழ்வார் சிலையை வனம் முழுவதும் தேடியும் கிடைக்காததால் இந்து அறநிலைத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அதனை அடுத்து இந்து அறநிலைத்துறையினரின் அறிவுறுத்தலின் பேரில் பூசாரி பழனியப்பன் நேற்று சங்ககிரி போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் இன்ஸ்பெக்டர் ரஜினி வழக்கு பதிந்து குகை கோவிலுக்கு சென்று பார்வையிட்டு விசாரித்து வருகிறார். மேலும் கொங்கணச்சித்தர் கோவிலில் சிலை காணாமல் போனதை ஒட்டி சேலம் சிலை தடுப்பு பிரிவு போலீசார் மற்றும் தட அறிவியல் துறையினர், கைரேகை நிபுணர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து தடயங்களை சேகரித்து சென்றனர். அதனை அடுத்து லில்லி மோப்பநாய் வரவழைக்கப்பட்டது. அந்த மோப்பநாயானது வனப்பகுதியில் சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் சென்று நின்றது. வரலாற்று சிறப்புமிக்க கொங்கணச்சித்தர் குகை கோவிலில் சுவாமி சிலை திருடு போனது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நேற்றுக்கு 10 மணிக்கு தகவல் வந்துச்சுங்க. அந்த அம்மா வந்து காலையில் வந்து வாசல் வந்து க்ளீன் பண்ணுவாங்க. நான் க்ளீன் பண்ணும்போது சிலையில் இவர் தான் இருந்தார்.
ஐயா கூட
அப்புறம் நாங்கள் வந்து எப்போ எனக்கு சொன்னோடனே நாங்கள் வந்து தேடி பார்த்தோம். இல்லை, அதுக்கு மேலே மேடம் சொன்னாங்க. மேடம் வந்து சேலத்தில் இருந்தாங்க.
வண்டி வந்தாலும் லைஃப்ல.